படத்தோட பேர் valiant one. Hero அமெரிக்க இராணுவத்தில் சிஸ்டம் மற்றும் சிக்னல் அனலிஸ்ட்டாக வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பார். கொரியா பக்கத்தில் இருக்கிற பார்டரில் சிக்னல் வர மாட்டேது அப்படிங்கிறதுக்காக ஹீரோவோட டீமை ஹெலிகாப்டரில் அனுப்பி வைப்பாங்க. அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கேப்டன் சொல்லுவார், இங்கே சிக்னல் கொஞ்சம் வீக்காக இருக்குது, அப்புறம் இங்கே புயல் வரப்போகுது, நம்ம சீக்கிரமாக கிளம்பணும் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு ஹீரோவோட டீமு ஹெலிகாப்டரில் ஏறி ரிட்டன் கிளம்புவாங்க. அப்படி கிளம்பும்போது புயலில் மாட்டிக்கிட்டு ஹெலிகாப்டர் மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகி ரொம்ப பேர் இறந்துடுவாங்க. மிச்சம் மீதியானவங்க அப்படியே நடந்து போவாங்க காட்டு வழியாக. அப்படி போகும்போது நார்த்து கொரியாவுக்குள்ளே போய் மாட்டிப்பாங்க. நார்த்து கொரியா இராணுவம் அந்த வீரர்களை துரத்திக்கிட்டே வருவாங்க. அப்போது அங்கே இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிப்பாங்க. வீட்டோட ஓனர் அடைக்கலம் கொடுத்து நைட்டு ஃபுல்லாக தங்க வச்சுடுப்பான். அந்த விஷயம் நார்த் கொரியாவுக்கு தெரிஞ்சிடும். உடனே நார்த் கொரியா இராணுவம் வந்து அந்த வீட்டோட ஓனரையும் அவனோட ஒய்ஃபையும் சுட்டு கொன்னுடுவாங்க. அங்கேருந்து தப்பிச்சு போன இந்த அமெரிக்க வீரர்கள் ஒரு குகைக்குள்ளே போயிடுவாங்க. அந்த குகைக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நார்த் கொரியாவோட வெடிகுண்டு எல்லாமே அதுக்குள்ளே மறைச்சி வச்சுருப்பாங்க. அங்கே அந்த அமெரிக்க இராணுவ வீரர்கள் மாட்டிப்பாங்க. சேட்டலைட் ஃபோன் மூலமாக அமெரிக்காவுக்கு தகவல் சொல்லிடுவாங்க. குகையில் மாட்டின அந்த அமெரிக்க வீரர்களை காப்பாற்ற அமெரிக்க இராணுவம் வந்துடும். இதான் இந்த படத்தோட கதை. நம்பி பார்க்கலாம் இந்த படத்தை.